இந்த பத்திரிகையாளர்களுக்கு ஒரு கேள்வி. நீ எங்க அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் நேரம் இல்லைன்னு பேட்டி கொடுக்காம போயிட்டாருன்னா அந்த கூவல் போடுறிய, அந்த கூச்சல் போடுறிய, எங்க கேளு பாப்போம். பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து ஒரு அறிக்கை வெளியிடுங்க. நீங்க இவ்வளவு நாள் நடிகரா இருந்தீங்க, நீங்க எங்களுக்கு பேட்டி கொடுக்க வேணா வேண்டியது இல்ல. ஆனால் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து 2 மாநாடுகளை முடித்து மக்களை சந்திக்கிறேன்னு சொல்ற நீங்க ஏன் பத்திரிகையாளரை சந்திக்கிறது இல்ல? உங்க ஊடக தர்மத்தை வெளிச்சம் போட்டுருவோம்டா. ஒரு பயனுக்கு துப்பு இல்ல, ஒருத்தனுக்கு. நீ தானே சொல்ற டிவிக்கே இல்லைன்னா டிஎம்கே சொல்றல, அந்த திமுகவினுடைய சார்பு ஊடகம் சன் டிவி எங்க பேச சொல்லு. மத்தவன் பேச வேணாம், அவங்க எல்லாம் நடுநிலை நக்கிகள் புடுங்கிகள், அவங்க பேச வேண்டாம். சன் டிவி பேசுறா. அரசியலுக்கு வந்துட்டீங்க, ஒரு முறை கூட பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறீங்க. பேசுறா பாப்பா, கேள்றா கேள்வி கேள்றா கூப்பிட்டு. இதே மாதிரி எங்க அண்ணன் மைக்க நீட்டினோனையும் கிளாஸ தூக்கி விட்டு போனா நீ என்னடா பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும்டா, என்ன பேசுவீங்கன்னு தெரியும் எனக்கு. அப்ப என்ன ஆண்மை இல்லாத பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், பத்திரிகை ஆண்மை இல்ல உங்களுக்கு எல்லாம். ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆகுது, 2 மாநாடு நடத்தி முடிச்சுட்டான், பத்திரிகையாளர் சந்திப்பு கேட்க வக்கு இல்ல. ஆனா எங்க அண்ணன் அப்படி இல்ல, பேட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்பாரு, வேற ஏதாவது கேள்வி இருக்கா, வேற ஏதாவது கேள்வி இருக்கா, வேற வேற. அவங்கள பார்த்து அண்ணன் போயிட்டு வாங்கண்ணே. அப்ப யார் வேணும் உனக்கு, யார் வேணும் தேர்ந்தெடு, யார் தலைவன் தேர்ந்தெடு.
நாங்க வந்து இந்த கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் இதை பார்த்து அரசியல் செய்ய வந்த பிள்ளை இல்ல ராஜா. தான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும்னு என்ன தலைவனை பார்த்து வந்தவங்க நாங்க. நான் செத்தாலும் சாகிறேன், ஆனால் என் இனம் வாழ்ந்தா போதும்னு நினைச்ச ஒரு தலைவனுடைய பிள்ளைகள் நாங்க.